தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அன்பும் அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் குடும்பங்களிலும் நிறைவாக பொழியப்படுவதாக. நாங்கள் இன்று பாஸ்கா காலத்தின் ஆறாவது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். இந்த ஆறாவது வாரத்தின் முதல் நாளாகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே ஆண்டவர் அன்பின் கட்டளையை கொடுக்கின்றார். அன்பு செலுத்துங்கள், அன்போடு வாழுங்கள், அன்போடு பகிருங்கள். அன்பு செலுத்துங்கள், அன்போடு வாழுங்கள், அன்பை பகிருங்கள். இந்த மூன்று செய்திகளையும் ஆண்டவராகிய கிறிஸ்து இன்று எனக்கும் உங்களுக்கும் சொல்லித் தருகின்றார். இந்த இரண்டாவது வாசகத்திலே தூய யோவான் எழுதிய முதலாவது திருமுகத்திலே நாலாவது அதிகாரத்திலே ஏழாவது திருவசனத்திலே இவ்வாறு சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துவோமாக, ஏனெனில் அன்பு கடவுளிடமிருந்து வருகிறது. பாருங்கள், அன்பு கடவுளிடமிருந்து வருகிறது. நாங்கள் ஒருவரை ஒருவர் அன்பு செய்கின்றோம் என்று சொல்லி சொன்னால் அந்த அன்பை இறைவன் உறுதிப்படுத்துகின்றார், இறைவன் பலப்படுத்துகின்றார். ஏனென்றால் அன்பில் நிலைத்திருப்போம் என்று சொல்லி சொன்னால் அங்கே இறைவனில் நானும் நீங்களும் நிலைத்திருக்கிறோம். அன்போடு வாழவில்லை என்று சொல்லி சொன்னால் இறைவனை விட்டு சற்று தொலைவிலே போய்விடுகிறோம். ஆகவேதான் அன்பு, இறை அன்பு கடவுளிடமிருந்து எங்களுக்கு பொழியப்படுகின்றது. நற்செய்தியிலே யோவான் எழுதிய நற்செய்தியிலே பதினைந்தாம் அதிகாரத்தில் ஒன்பது தொடக்கம் பதினேழு வரையிலான திருவசனங்களிலே ஆண்டவராகிய கிறிஸ்து அன்பை பற்றி சொல்லுகின்றார். சொல்லுகின்ற பொழுது ஆண்டவராகிய கிறிஸ்து சொல்லுகின்றார், நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. பாருங்கள், நான் எவ்வாறு உங்கள் மீது அன்பு கொண்டிருக்கின்றேனோ அதே போன்று நீங்களும் ஒருவர் ஒருவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே கட்டளை என்கிறார். ஆண்டவருடைய விருப்பமாக இருக்கின்றது. அன்பு அன்பு எங்கே இருக்கிறது? யாரிடம் இருக்கிறது? எப்படி அன்பு செய்வது என்றெல்லாம் நாங்கள் எங்களுக்குள்ளே சிந்தித்து பார்க்கிறோம், எண்ணி பார்க்கிறோம். உண்மையான அன்பு என்று சொல்லி சொன்னால் ஒருவர் எந்த நிலையில் இருக்கிறாரோ அவரை முழுமையாக ஏற்றுக்கொள்வதுதான் இறை அன்பாக இருக்கிறது. ஒருவர் குருடராகவோ செவிடராகவோ முடமாகவோ கள்ளனாகவோ பொய்யனாகவோ கொலையாளியாகவோ கொள்ளையனாகவோ இருக்கலாம். எந்த நிலையில் ஒரு மனிதர் இருக்கின்றாரோ அந்த நிலையில் இருந்து அவரை ஏற்றுக்கொள்ளுவதுதான் உண்மையான இறை அன்பாக இருக்கின்றது. ஏன்? ஆண்டவராகிய கிறிஸ்துவும் எங்களை ஏற்றுக்கொள்ளுகின்றார், அன்பு செய்கின்றார். நான் பாவம் செய்கின்றேன், பாவத்துக்குள் ஒவ்வொரு நாளும் மூழ்குகிறேன், நான் ஒரு பாவி என்று சொல்லி ஆண்டவர் என்னை ஒதுக்கிவிடவில்லை. நான் கொள்ளையடிக்கிறேன், பொய் சொல்லுகிறேன், களவெடுக்கிறேன், இல்லாத பொல்லாதை மற்றவர்களை மற்றவர்களை பற்றி இல்லாதது பொல்லாதெல்லாம் சொல்லுகின்றேன், என்னை கள்ளன் என்கிறார்கள், பொய்யன் என்கிறார்கள், இந்த ஊருக்கே உதவாதவன் என்று சொல்லுகின்றார்கள், உதவாதவள் என்று சொல்லுகின்றார்கள், என்னை வேறு வேறு பெயர்களால் சொல்லி என்னை அவமானப்படுத்துகின்றார்கள் என்று சொல்லி ஆண்டவர் எங்களை அன்பு செய்யாமல் விடுவதில்லை, அன்பு செய்கின்றார். எவரையும் அழிவுற விடாமல் ஆண்டவராகிய கிறிஸ்து அன்பு செய்கின்றார். இதே அன்போடுதான் நாங்களும் வாழ வேண்டும் என ஆண்டவராகிய கிறிஸ்து இன்று எங்களுக்கு சொல்லித் தருகின்றார். தேடிச் செல்லுவோம், அன்பில்லாதவர்களிடத்தில் செல்லுவோம், அன்புக்காக ஏங்கு ஏங்குகிற மக்கள் மத்தியிலே செல்லுவோம், அன்பை கொடுப்போம், அன்போடு வாழுவோம், அன்போடு ஒருவரை ஒருவர் வழிநடத்தி செல்லுவோம். இறை அன்பே சிறந்தது. அந்த இறை அன்பில் நானும் நீங்களும் நிலை பெற்று வாழ இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக அன்பின் பிள்ளைகளாக வாழ இன்றைய இந்த நாளிலே அன்னை மரியை பார்த்து மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.